நீங்கள் சாதாரணமாகவே படம் 2 ஹீரோயின் 3 ஹீரோயின் அப்படி இருக்கும். இந்த படம் inga naan thaan kinguன்னு வச்சுருக்கீங்க. கிங்குக்கு ஒரே ஒரு ராணி. எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. என்ன காரணம்? அந்த படத்தையும் ஒன்றும் காட்டல நீங்கள். இப்படி ஒரு டைட்டில்
அந்த சாங் நீங்கள் பார்க்கலையா?
இல்லை, 2-3 பேர் வராங்க, ஆனால் ஹீரோயின் ஒருத்தங்க தானே.
இல்லை, அந்த சாங் பார்க்கல நீங்கள். மாயோனே உங்களுக்காக தான் எல்லா படத்தையும் இதே கேள்வி கேட்குறீங்க. நம்ம தேவராஜ் அண்ணன் வந்து அப்படியே மீனாட்சி சார் மேலே தலையை வச்சு சாஞ்சிட்டார் அந்த பாட்டில். அப்படி எமோஷனல் ஆகி ஒரு மாதிரி ஆகிட்டாரு. நீங்கள் என்ன இன்னும்
இல்லை, நான் எனக்குள்ளாரே சாஞ்சிட்டேன், அவ்வளோ பிரமாதமாக இருந்தது.
2-3 ஹீரோயினை போட்டு எடுக்கலாம், யார் காசு போடுறது ப்ரொடியூசரு? இதுக்கப்புறம் அந்த மாதிரி கதை அமைஞ்சா கண்டிப்பாக எடுக்கலாம்.
அப்புறம் நீங்கள் வந்து ஒரு காமெடியானா ஜோக்கராக இருந்துட்டு இன்னைக்கு நான் தான் கிங்கு அப்படிங்கிற அளவுக்கு வளர்ந்துருக்கீங்க. இந்த வளர்ச்சி, இந்த அஜித் பில்லா 2 பில்லாவிலேயோ சொல்லுவார், நான் ஒன்று ஒரு இதாக பார்த்து பார்த்து செதுக்கி செதுக்கி வளர்ந்தேன் அப்படின்ட்டு. அந்த மாதிரி நீங்களாக வளர்ந்ததா இல்லை உங்கள் டீம்? ஏன்னா அது உங்கள் டீமில் அந்த மாறன், சேசு எல்லாரும் ரொம்ப ஃபேமஸாக இந்த கதை தயாரிக்கிறது காமெடிகள் சீன்ஸ் எல்லாம், அதை எப்படி பார்க்குறீங்க
இல்லை, எல்லாருமே தான். நம்ம ஒரு விஷயம் எதை பற்றி பேசினாலுமே, இப்போ நீங்கள் ஒரு ராமாயணம் எடுத்துக்கிட்டா கூட ராமர் அப்படின்றவரை நம்ம பயங்கரமாக பார்க்குறோன்னா அதில் சுற்றி இருக்கிற ஹனுமன், விபீஷணன் எல்லா கேரக்டருமே அந்த ராமர் அப்படி போர்ட்ரேட் பண்ணுவாங்க. அந்த மாதிரி ஒரு லைஃப்பில் யார் முன்னுக்கு வந்தாலுமே அவங்கள சுற்றி இருக்கிறவங்க எல்லாருமே சப்போர்ட் பண்ணி அவங்க மனசார அதை வாழ்த்தி அவங்க சப்போர்ட் பண்ணால் மட்டும்தான் அந்த கேரக்டர் ஜெயிக்க முடியும். அதனால் என்னால் மட்டுமே கிடையாது, என்னுடைய டீம் ப்ளஸ் என்னுடைய ப்ரொடியூசர்ஸ், டைரக்டர்ஸ் எல்லாருக்குமே அது போய் சேரும்.
சந்தானம் சார், மாமனாரை வந்து அப்பா மாதிரி அப்படிம்பாங்க. இந்த படத்தில் நீங்கள் அவன் இவன் காட்டு மிராண்டி ஏதோ பேட் ஸ்மெல் அப்படிலாம் கலாய்ச்சிருக்கீங்களே, இந்த மாதிரிலாம் கலாய்ச்சா வீட்டிலலாம் எவ்வளோ இதாக இருக்கும்?
இல்லை, இந்த மாதிரி மாமனார் இருக்கிறவங்களாம் கைத்தட்டி ரசிப்பாங்க. ஏன்னா நீங்கள் இந்த படத்தில் மாமனாரை பார்த்தீங்கன்னா தான் தெரியும். ஃபர்ஸ்ட் நானும் மாமா மாமனார் அப்படின்னா தான் பேசிட்டு இருப்பேன். அப்புறம் பண்ண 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 தான் அது வந்து அந்த கேரக்டருக்கான ஒரு மரியாதை தான் அது.
சார், நான் தான் கிங்கு சினிமாவில் இருக்கிறவங்களுக்காக சொல்கிறீங்களா, இல்லை ஃப்யூச்சரில் அரசியலுக்கு வர போகிறீங்களா?
அண்ணா
அதை ஒட்டி இந்த டைட்டிலில் வந்துட்டு நீங்கள் ஓகே பண்ணீங்களா?
இது எப்படி பதில் சொன்னாலும் மாட்டிக்கிற மாதிரி தான் இருக்கும். அரசியல் வர சொன்னாலும் தப்பாக தான் இருக்கும், சினிமா சொன்னாலும். இப்போ அது ஒரு ஹிட்டான ஒரு டயலாக், அது ரஜினி சார் சொல்லி ஹிட்டான டயலாக்கு. அது அன்பு சார் வந்து இது நல்லா இருக்கு, அதுவும் இந்த கதை மூலமா கடைசியில் அந்த ஹீரோ பண்ற விஷயம் நல்லா இருக்குன்றதுக்காக வச்சது. மற்றபடி இது மற்ற பொது சினிமாவுக்காகவோ இல்லை அரசியலுக்காகவோலாம் கிடையாதுண்ணா.
சார்? அதே மாதிரி இந்த டயலாக் ஒன்று வருது இல்லை, இங்கே வந்து நடிகர் சங்க கட்டடம் கட்டிட்டு தான் விஷால் கல்யாணம் பண்ணிக்கிற மாதிரி சிங்கிளாக சுத்த நான் சிம்புவும் இல்லை, இது வேறு. அதே மாதிரி இந்த நெட்ஃப்ளிக்ஸில் இவ்வளோ பிரமாதமாக கல்யாணம் பண்ணுவீங்கன்னா நெட்ஃப்ளிக்ஸில் போட்டுடலாமே அப்படின்னு, இது எல்லாமே இங்கே இருக்கிறவங்கள நீங்கள் தாக்குற. இதை வேற யாராவது பண்ணால் வருத்தம் ஏற்படும். நீங்கள் பண்ணால் நாங்களும் ரசிக்கிறோம், சம்மந்தப்பட்ட அவங்களும் ரசிக்கிறோம். இது இப்படி ரசனையாக இருக்குங்கிறத எப்படி யோசிக்கிறீங்க?
அதான் இப்போ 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 அது ரசனையா இருக்கு, இது ஏன் பிரச்சனை ஆகக்கூடாதுன்னு இதை கேட்டுன்னு இருக்கிறீங்க.
டைரக்டர் தான் காரணம்.
அடுத்தது
நான் தான் ஒன்றும் பிரச்சனை ஏன்னா ஆக்சுவலாக இப்போ வந்து சேஷு அண்ணன் வந்து இதுவாயிட்டாங்க, காலமாயிட்டாங்க.
கேள் கேள் கேள்.
இன்னொரு நண்பர் இந்த படத்துலேயே ஆண்டனியும் ஹாஸ்பிட்டலில் தான் இருக்காங்க. ஸோ நான் விசாரிக்கும் போது பார்த்தீங்கன்னா சந்தானம் வந்து நண்பர்களுக்கு காசு கொடுக்கல, அதனால தான் அந்த உயிரிழப்பு ஏற்பட்டது அப்படின்னு சொன்னாங்க. சரி டேரெக்டாக நம்ம களத்துக்கு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டனி கிட்ட மருத்துவமனைக்கு போகும்போது சந்தானம் தான் ஃபுல்லாக எனக்கு வந்து மருத்துவமனையில் காசு கட்டிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் உங்களை வந்து பின்னுக்கு தள்ளிட்டே இருக்கிறாங்க? எதனால் இது வருது உங்களுக்கு?
தெரியல. அது சில பேர் இப்போ எல்லாருமே என்னை ரசித்து எல்லாருமே நல்லா இருக்குன்னு சொல்லி பேசிட்டு அப்புறம் நானே கடவுளாக மாறிடுவேனே, அதனால பிடிக்கல அது தப்பாக சொல்கிறதுக்கும் சில ஆட்கள் இருப்பாங்க. அதை பற்றி நம்ம பெருசு பண்ணிக்க தேவையில்லை. நமக்கு பிடிச்சவங்களுக்காக நம்ம பண்ணுவோம், அவ்வளோதான். இப்போ படம் பார்க்கும்போது வந்து இவன் பண்ண காமெடி நான் சிரிக்கவே மாட்டேன்னு உட்காரத்துக்கும் சில பேர் இருப்பாங்க. அவங்களுக்காக நம்ம வந்து கஷ்டப்பட தேவையில்லை. நம்ம ரசிக்கிறவங்களுக்காக பண்ணோம், அவ்வளோதான். நம்ம பண்ணுற விஷயம் இப்போ உங்களை மாதிரி சில பேருக்கு தெரிஞ்சு அது நல்ல முறையில் போய் ரீச் ஆகுது, அவ்வளோதான்.
இப்போ டைட்டில் வரும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ தொடர்ந்து இனிமே இப்படித்தான் அப்படின்னு வச்சிங்க, அதுக்கப்புறம் டிடி ரிட்டர்ன் ஆகாது.
10 வருஷத்துக்கு முன்னாடி வச்ச டைட்டில் அது, இப்போதான் அவன் தொடர்ந்து வச்சு.
இல்லை, நான் தான் நீங்கள் கிங்குன்றீங்க. நீங்கள் காமெடியில் கிங்கா இல்லை அடுத்தது ஹீரோக்களில் கிங்காக போகிறீங்களா?
இல்லை, அதுதான் நான் பதில் சொன்னேன். இப்போ இந்த படத்தினுடைய கதைக்கு தான் கிங்கு. இது வந்து பொதுவாக நம்ம எதுவுமே எடுத்துக்க வேண்டாம். அவங்க மாயோனே சாங் போடும்போது நீ எழுந்து வந்து ஆடலான்னு அதை நான் பார்த்துட்டு தான் இருந்தேன். அதெல்லாம் மறைச்சிட்ட பத்தியா?
சந்தானம் ப்ரோ, அந்த ரன்பீர் கபூர் படம் மட்டுமே பார்க்குற ஆலியா பாட்டியை கண்டுபிடிச்சி நடிக்க வச்சது நீங்கள் தானே?
சொல்லுங்க. அந்த டயலாக் அவங்க சொன்னதுக்கு அப்புறமா அது தோணுச்சு, சரி ஆலியா பட்டுன்னு சொல்லுவாங்கன்னா ஆலியா பாட்டின்னு சொல்லி ஒரு விஷயம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
இல்லை அது கரகாட்டக்காரன் படத்தில் வர்ற மாதிரியா இல்லை எதேச்சியா அமைஞ்சதா?
இல்லை, எதர்ச்சி அமைஞ்சது தான்.
Okay, thank you.
Thank you thank you.
அன்பனாக்கு ஒரு கேள்வி.
Mic
ஆனால் நீங்கள் மகளை வந்து தயாரிப்பாளர் ஆக்கிட்டீங்க. உங்கள் மருமகனுடைய மேரேஜ் பிக்சர்ஸில் பார்த்தது தான், நேரில் என்ன பார்க்கல. அவரே ஒரு ஹீரோ மாதிரி தான் இருப்பார். அவர் ஹீரோவை லான்ச் பண்ணுற ஐடியா ஏதாவது இருக்கா?
நீங்கள் முதல் போட்டீங்கன்னா ஆரம்பிச்சிருவோம்.
சந்தானம் அண்ணே, உங்களுக்கு நீங்கள் படத்தில் டைலாக் ஒன்று சொல்லியிருப்பீங்க, விஷால் சாரையும் சிம்பு சாரையும் சொல்லியிருப்பீங்க. முரட்டை சிங்களா சுற்றுறது 3 பேர் தமிழ் சினிமாவில், எஸ்ஜே சூர்யாவும் இருக்கார். ஏன் அவர் விட்டுட்டீங்க? ஏன்னா அவர் கூட நீங்கள் ட்ராவல் பண்ணியிருக்கீங்க.
இல்லை, இவங்க ரெண்டு பேரும் வந்துட்டு இப்போ ரீச்சில் இருக்காங்க. ரெண்டாவது ரொம்ப க்ளோஸ் டு என்னுடைய ஃப்ரெண்ட்ஷிப்பில் ரொம்ப க்ளோஸில் இருக்காங்க. அதனால அவங்க பேர் டக்குன்னு ஞாபகம் வந்தனால பண்ணோம்.
இல்லை, அது என்னென்னா இப்போ எப்பவுமே வந்து நீங்கள் சந்தானம் சார் வந்து ஒரு டீம் எடுத்தாருன்னா எல்லாரையும் கலெக்ட் பண்ணி மொத்தமாக ஒரு என்ன சொல்லுவாங்கன்னா ஒரு சீட்டு கட்டு மாதிரி, சரி ராஜா ராணி எல்லாமே இருக்கும். இதில் வந்து சில பேர் மிஸ் பண்ணதாக சொல்கிறாங்க, அது உண்மையா?
யார் மிஸ் பண்ணாங்க?
இல்லை, இப்போ உங்கள் டீமில் 2 பேர் 2-3 பேர் மிஸ் ஆகிட்டாங்க, அதை பற்றி கேட்குறேன்.
இது நடிக்கிறது இல்லை சொல்கிறீங்களா?
இறந்து போயிட்டாங்க.
இறந்துட்டாங்க, ஓகே. இல்லை, அது உடல்நலக்குறைவு, அது சில பேருக்கு அது மரணம்ன்றது நம்ம கையில் இல்லை, எப்போ யாருக்கு என்ன நடக்கும்னு தெரியாது. பட் இருக்கிற வரைக்கும் ஆரோக்கியமாக வாழ்கிறதுக்கான விஷயங்களை நம்ம பார்த்துக்கணும், அவ்வளோதான். அது தவிர வேறு எதுவும் ஒன்று இது பண்ண முடியாது.
தயாரிப்பாளர் மேடத்துக்கு ஒரு கேள்வி. சுஷ்மிதா மேடம், உங்கள் அப்பா வந்து நிறைய அனுபவசாலி. முதல்ல நீங்கள் படம் எடுக்கும்போது இதெல்லாம் செய்யணும், இதெல்லாம் செய்யக்கூடாது, எப்படி படப்பிடிப்பு நடக்கணும், என்ன அட்வைஸ் கொடுத்தாங்க? உங்களுக்கு அடுத்து யாரை வச்சு படம் பெரிய பட்ஜெட்டில் தயாரிக்கணும்னு ஆசை இருக்கு?
எனக்கு அவர் கண்டிப்பாக ஒரு இன்ஸ்பிரேஷன். நான் கிட்டத்தட்ட ஆஃபீஸ்லேயே தான் வளர்ந்தேன். ஸோ ஒவ்வொன்றையும் நான் கற்றுக்கிட்டு தான் வந்துட்டுருக்கேன். அண்ட் பெரிய படம் சின்ன படம் இல்லாமல் மக்கள் என்ஜாய் பண்ணுற மாதிரி படம் எடுக்கணும்னு தான் என்னோட ஆசை. ரெண்டுமே இருக்கணும் எனக்கு.
Sir Imman sir, Imman sir, உங்களால் பல ஹீரோக்கள் வளர்ந்தாங்க. சந்தானம் சார் ஓரளவு வளர்ந்த ஹீரோ. இன்னும் அவர் வளர்றதுக்கு இந்த பாட்டு இதுவாக இருக்குது. தொடர்ந்து உங்கள் ரெண்டு பேரோட ட்ராவல் தொடர்ந்து இருக்குமா அடுத்தடுத்த படங்களில்? வேறு எதுவும் கமிட் ஆகிருக்கீங்களா ரெண்டு பேரும் அவர் படத்தில் நீங்கள் எதுவும்?
இல்லை, இப்போதைக்கு ஒன்றும் பேசல சார். பட் நிச்சயமாக அதுக்குண்டான சரியான கதைகள் அமையும் போது நிச்சயமாக பண்ணுவோம் சார். இந்த இதுவே ரொம்ப லாங் டைம் வெயிட் தான், அதுக்கு பிறகு தான் அதை பண்ணியிருக்கோம். நிச்சயமாக கூட சேர்ந்து மறுபடியும் ஒர்க் பண்ணுவோம் சார்.
சந்தானம் சார், நீங்கள் எப்போதுமே ஆண்களை அது என்ன மாதிரி ஆள்லாம் ரொம்ப கவர்ந்துடுவீங்க உங்கள் டயலாக் இதில். இந்த படத்தில் பெண்களையும் கவர்னுங்கிறது தான் அந்த பாடலில் பிங்க் கலராக ஃபுல்லாக. ஏன்னா பெண்களுக்கு பிடித்த கலர் பிங்க் கலரும்பாங்க, அதுதான் காரணமாக. நல்லா இருந்தது, 3 பாட்டுமே நல்லா இருந்தது அந்த பாடல்.
இதெல்லாம் இந்த கேள்வியெல்லாம் உங்களுக்கு எங்கேருந்து தோணுது?
காலைல 4 விடிய காலைல 4 மணிக்கு இன்னைக்கு சந்தானம் சார் ப்ரெஸ் பண்ணிட்டு இருக்கு.
முதுகுல இருந்தா, மூளையில இருந்தா?
நம்ம வந்து கேள்வி அப்படி உட்காந்து யோசிச்சது
விடியகால பிரம்மமுகத்துல உட்காந்து எழுதுனது. பிங்க் கலர்னா பொண்ணுங்களுக்கு பிடிக்காதான் போட்டு.
அது இங்கே வந்து மற்ற கேள்வி எல்லாம்.
நன்றி நன்றி. இல்லை, அது காஸ்டியூம் டிசைனர்ஸ் கொடுக்கறது தான். இன்னைக்கு கூட பார்த்தீங்கன்னா இந்த கோட்லாம் போட்டிருக்கேன். வெயிலுக்கு எனக்கு கோட்டு போடவே பிடிக்காது. காஸ்டியூம் டிசைன் இல்லை போடுங்க நல்லா இருக்கும் அப்படின்னாங்க. அதனால காஸ்டியூம் டிசைனரோட வேலை அது, அது பண்ணேன் நான்.
அண்ணா, கானா பாட்டுனா நீங்கள் வந்து கலக்குவீங்க, டான்ஸ் கின்ஸ்லாம் பர்ஃபார்மன்ஸ் இப்போ ஹெவி ஆகிடுச்சு. இப்போ ரொமான்டிக் வரும்போது எந்த மாதிரியான இதெல்லாம் எஃபெக்ட்லாம் எடுத்தீங்க அந்த மூடு ஃபேஸ்?
அதான் ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. ஃபர்ஸ்ட்டு எனக்கு அது வரவே இல்லை. நான் சாங்கே சார்கிட்ட சொன்னேன், சார் இமான் சார் என்ன சார்னு, அன்பு சார்ட்டையும் சொன்னேன். அன்பு சார் தான் சொன்னாங்க, இல்லை இல்லை ஒரு சாங் இது மாதிரி பண்ணலாம் அப்படின்ட்டு. அதுக்கப்புறமா கல்யாண் மாஸ்டர் தான் பண்ணாங்க அதை. ஃபர்ஸ்ட் எனக்கு ஒரு மாதிரி என்னை அப்படியே ரஃப்பாக நடக்க வச்சு தான் எடுத்தாங்க. நீங்கள் முறைச்சிக்கிட்டே நடங்க, நீங்கள் எதுவும் பார்க்க வேண்டாம் அப்படின்னு தான் எடுத்தாங்க. அப்புறம் அது கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகி ஒரு மாதிரி அப்படி எடுத்துட்டாரு. அது வந்து கண்டிப்பாக கல்யாண மாஸ்டர் தான் அதை சொல்லணும். ஏன்னா எனக்கு அது பிடிக்கவே பிடிக்காது, இந்த ரொமான்டிக்காக பார்க்கறது, அப்படியே ஃபீல் பண்ணுறது, எட்டி பார்க்கறது இதெல்லாம். பட் இந்த பாட்டில் அதை அப்படியே கொண்டு வந்தாங்க. அது இப்போ பார்க்கும்போது அந்த மியூசிக்கு சாரோடைய அந்த மேஜிக்கில் பார்க்கும்போது அது பயங்கரமாக இருக்குது. ஸோ அதனால் அதான் அது ஒரு மியூசிக் மேஜிக் தான் அது.
இல்லை, உங்கள் மேடையில் எப்பயுமே கூல் சுரேஷ் வந்து அடிக்கடி இருப்பார். உங்கள் படத்தை வந்து ஃப்ரீயாக ப்ரமோஷன் பண்ணுவேன்னு சொன்னார். இதுக்கு முன்னாடி ஏதாவது காசு கொடுத்தீங்களா? இல்லை சிங்கப்பூருக்கு நீங்களே காசு போட்டு அனுப்பி விட்றீங்களா?
இல்லை இப்போ அவனை பற்றி பேச சொல்லி அவன் தானே உனக்கு சொன்னான். சம்மந்தமே இல்லாமல் திடீர்னு.
சந்தானம் சார், நேத்தி ஸ்டார் படத்தோட ப்ரெஸ் மீட்டு அங்கே வந்து கவின் பேசுகிறப்போ அந்த படத்தோட ட்ரெய்லரும் நல்லா ரீச் ஆகிருக்குது.
ஆ ஆ
அங்கே ப்ரெஸ் மீட்டில் நாங்கள் கேட்டப்போ உங்களுக்கு இந்த பெண் வேஷம் யார் ரோல் மாடலுங்கிற மாதிரி ஒரு நிருபர் கேட்டார். அப்போ அவர் சொன்னார் கரீனா சோப்ரா அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் ஏன்னா அதுக்கப்புறம் பெண் வேஷமே போடல. எனக்கு தெரிஞ்சு ஆனழகன் பிரசாந்துக்கு அப்புறம் அந்த கரீனா சோப்ரா பெண் நிறைய பேர் பெண் வேடம் கேட்டு நம்ம ஹீரோக்கள் எல்லாம் போட்டு ரொம்ப ரீச் ஆனது. ஏன் அதுக்கப்புறம் அதை பண்ணல? உங்களுக்கு ரொம்ப ஆப்டாக இருக்கும்.
பண்ணுறேன் நான் கண்டிப்பாக. கதை அமையணும் இல்லை சார், கதை அமைஞ்சாதான் கரெக்டாக பண்ண முடியும். ஏதாச்சும் ஒரு லேடி கெட்டப்பில் ஒரு கதை ஏதாச்சும் வந்தால் கண்டிப்பாக டெஃபினட்டாக பண்ணுறேன்.
ஹீரோயின் மேடம், உங்களுக்கு ஒரு கேள்வி. அதாவது ஒரு கேள்வி.
ஒரு கேள்வி அண்ணன் கேட்டுறாரு.
அந்த மைக்கை கையில போட்டு கட்டிக்கினா இருப்பா, அவர் யாருக்குமே தர மாட்டேன். ஒளிச்செல்லாம் வச்சுட்டு பேசிட்டு இருக்கீங்க.
ஹீரோயின் மேடம், இல்லை இல்லை, எல்லாரையும் கேட்கணும்ல, அதுக்காக ஹீரோயின்
இப்படியெல்லாம் மைக்கை உள்ளெல்லாம் வச்சுக்கிறீங்க.
தலைவா இதே சரி எனக்கு நடந்தது, அதனால தான் இப்போ ஹீரோயின் மேடம் நீங்கள் சொன்னீங்க சந்தானா சார் ஃபர்ஸ்ட் இங்கிலீஷில் பேசிட்டு இருந்தார், அப்புறம் ஒரு வாரம் கழிச்சு தமிழில் என்னையும் கலாய்க்கார். அவர் கலாய்ச்சதெல்லாம் இன்னும் பயங்கரமாக பங்கமாக இருந்தது. அதை மட்டும்.
இல்லை, ஆக்சுவலாக அந்த மால் மால் சாங்கில் வந்து ஒரு விக் ஒன்று வச்சுருந்தோம். அந்த விக் வந்து ரொம்ப அன்கம்ஃபர்டபுளாக இருந்தது. அதில் வந்து நான் ஆக்சுவலாக அதில் ஏதாவது க்யூட்டாக பண்ண சொல்லி கேட்டிருந்தாங்க. சரி, நான் கான்ஃபிடென்ஸை வரவழைச்சு நான் அப்படியே செட்டுக்கு வரேன். சரி, நம்ம க்யூட்டாக தான் இருக்கும் அந்த விக்கில், கேவலமாலாம் இல்லை அப்படின்னு நினச்சிட்டு நான் வந்தேன். சார் வந்தோடனே நல்லா அமெரிக்கன் பிச்சைக்காரி மாதிரியே இருக்க அப்படின்னாரு. அது வந்து இருந்த கொஞ்ச நஞ்ச கான்ஃபிடென்ஸும் காலி ஆயிடுச்சு.
இல்லை, அது ஆக்சுவலாக ஒரு பார்பிடால் ஒரு லுக் ஒரு ஃபீல் ஒன்று பண்ணாங்க.
அதுதான்.
இவங்க இஷ்டத்துக்கு கட் பண்ணிட்டாங்க. கட் பண்ணி கண்ணாமண்ணான்னு வச்சு கொண்டு வந்தாங்க. அதனால இது பண்ணோம். ஆனால் அது மாதிரி தான் வேணும், ஒரு டிஃப்ரெண்ட்டான லுக்கில் வந்து பண்ணுற மாதிரி.
சந்தானம் சார், இன்றைக்கி அவங்க ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி உங்களுக்கு வந்து அனுஷ்கா மேலே தான் ஒரு ஆசை, அவங்களோட நடிக்கணும்னு சொல்லியிருந்தீங்க நீங்கள்.
ஆனா அனுஷ்காவோட நடிக்கணும்னு ஆசை சொல்லுங்கண்ணே.
அதுதான்
நீங்க மாத்தி அனுஷ்கா மேல ஆசை அப்புறமா நடிக்கணும்னு சொல்றீங்க.
அவங்களோட வந்து ஜோடி சேர்ந்து இல்லை, நீங்கள் சொன்னது இது.
ரொம்ப நேரம் யோசிச்சிருந்தீங்களே இந்த கேள்வி.
அப்போ நான் கேள்வி கேட்டப்ப சொன்னீங்க, நான் அனுஷ்கா இல்லை அவங்களோட நடிக்கணும்னு ஆசைப்பட்டீங்க.
அனுஷ்கா மேல ஆசை நடிக்கணும். ஓகே ஓகே, ஆமா நடிக்கணும்.
அந்த ஆசை இன்னும் நிறைவேறல, அது ஏன் உங்களுக்கு?
இல்லை, என்னன்னா நடிச்சிருக்கேன் அனுஷ்காவோட வந்துட்டு 2 படம் தெய்வ திருமகள் நடிச்சிருக்கேன். அப்புறம் அவங்களோட ஃபர்ஸ்ட் படமே 2 நான் தான் நடித்தேன். பட் ஹீரோயினாக என்ன கேட்டிருப்பாங்க, அதனால் அவங்களோட நடிக்கணும்னு சொல்லியிருப்பேன். கதை அமையணும்னா கதை அமையணும், அந்த கேரக்டர் கிடைக்கணும், இது எல்லாமே இது பண்ணணும். ஸோ அது கதை தானே எல்லாமே. நம்ம திடீர்னு நடிக்கணும்னு சொல்லி கூப்பிட்டு நடிக்க வைக்க முடியாது இல்லைங்களா?
சந்தானம் சார், ஆன்மீகத்தில் நீங்கள் நல்லா வெளிப்படையாக சொல்லுவீங்க. நிறைய பேர் சாமி கும்பிடுவாங்க, வெளியே சொல்ல மாட்டாங்க. நான் ஆன்மீகவாதி, நான் கோயிலுக்கு போகிற நல்லா சொல்லுவீங்க. உங்கள் லைஃப்பில் ஆன்மீகம் வந்து எந்த அளவுக்கு லைஃப்பை பண்படுத்துது? அப்புறம் இன்னொன்று முக்கியமாக, ஈசா போனேன், அவர் வந்து பணம் கேட்டார்னார, வாங்கி கொடுத்தீங்களா இல்லையா?
அது சும்மா காமெடி சொன்னது, இதை நீங்கள் தம்ப்நெயிலாக போட்டு விட்றாதீங்க. அப்புறம் சத்குருட்டு இருந்தே ஃபோன் வரேன், ஏன்டா என்னை பற்றியெல்லாம் பேசிட்டு இருக்க அப்படின்ட்டு. இல்லை இல்லை, அது வந்து ஆன்மீகம் வந்து எப்பவுமே ஒரு என்ன சொல்கிறது, ஒரு பேஸ் வேணும் நமக்கு. ஒரு ஒரு ஒழுக்கத்துக்காகட்டும், இல்லை நம்ம செய்கிற வேலையில் ஒரு டெடிக்கேஷனாக இருக்கிறதுக்காகட்டும், எதுவாக இருந்தாலுமே. எனக்கு தெரிஞ்சு நீங்கள் என்னுடைய ப்ரெஸ் மீட், என்னுடைய படம் எல்லாமே பார்த்துருக்கீங்க, வந்திருக்கீங்க, பேசியிருக்கீங்க. அது சந்தோஷமாக இருப்போம், ஜாலியாக இருப்போம். படமும் அது மாதிரி தான் நான் எடுக்கிறேன். இதுதானே ஒரு மனுஷனுக்கு வேணும். எப்பவுமே ஏதோ ஒன்று யோசிச்சுன்னு நகத்தை கடிச்சிக்கின்னு சிந்திச்சுக்கிட்டு சோகமாக இருந்துக்கிட்டு பேசும்போது ஏதோ ஒன்று பண்ணிட்டு இல்லாமல் சந்தோஷமாக இருக்கும்ல. இப்போ கொஞ்ச நேரம் இங்கே அரை மணி நேரம் பேசலாம், எல்லாம் சிரிச்சு சந்தோஷமாக இருக்கும். இதுதானே பேஸ். அது வந்து எனக்கு ஆன்மீகத்தில் நல்லா கிடைக்குதுன்னு தான் தோணுச்சு. அதனால் அதை நான் சொல்லிட்டு இருக்கேன், நான் ஆன்மீகவாதி, கடவுள் கும்பிட்றவன் அப்படின்ட்டு.
சார், நான் தான் கிங்கு அப்படின்னு சொல்கிறப்ப நான் தான் கிங்குன்னு ஃபீல் ஆகுது. ஆக்சுவலாக நீங்கள் தான் கிங்கு, நீ தான் கிங்குன்னு டைட்டில் இருந்தால் உங்களை சொல்கிற மாதிரி இருக்கும். இப்போ நான் தான் கிங்குன்றப்ப எல்லாருக்கும் அவங்கவுங்க சொல்கிறப்ப அவங்கவுங்க இப்படி ஒரு பரோபகரமான எண்ணம், அதாவது எல்லாருக்குமான எண்ணம். அதனால தான் அன்புச்செழியன் சாரும் வந்து அவங்க பொண்ணை அந்த படத்தில் வந்து ப்ரொடியூசராக இன்ட்ரடியூஸ் பண்ணாங்களா, அவங்களும் நான் தான் கிங்கு அப்படிங்கிற எண்ணத்தில் நீங்களும் இந்த படத்தை
ஆமாம், இது நம்ம படம் பார்த்து ஒரு ரிவ்யூ சொல்கிறாங்கல்ல, அவங்களும் நான் தான் கிங், அவங்க சொல்கிற ரிவ்யூ வச்சுதான். அந்த மாதிரி ஒரு எல்லாருமே அவங்க தொழிலில் சொல்கிறத இப்போ இவர் சொல்ல ரெண்டு தடவை நான் தாங்க கிங் அப்படின்னு அந்த மாதிரி தான் அது. ஆ வாங்கிட்டீங்களா? ஆமாம், மைக்கு கீழே ஒழிச்சு வச்சு அப்படியே வாங்கிட்டீங்க. நன்றியா, முடிஞ்சிச்சா? ஓகே.